பக்தர்களுக்கு ஐயப்பன் உருவம் பொறித்த தங்க நாணயம் சபரிமலையில் இருந்து பெறுவது எப்படி? sabarimala ayyappan கோவிலில் சுவாமி ஐயப்பன் உருவம் பொறித்த தங்க லாக்கெட்டுகள் விற்பனை மற்றும் விநியோகம் தொடங்கியுள்ளது. ஆன்லைனில் ஆர்டர் செய்து எப்படி வாங்குவது என்பது குறித்த விவரங்கள் இங்கே உள்ளன. அதாவது ஐயப்ப பக்தர்களுக்கு சபரிமலை திருவிதாங்கூர் தேவஸ்தானம் ஒரு நல்ல செய்தியும் கொடுத்துள்ளது. சபரிமலை கோவில் ஐயப்பன் வடிவில் தங்க நாணயங்களை விநியோகிக்க தொடங்கியுள்ளது. கேரளா அறக்கட்டளை அமைச்சர் வி.என். வாசவன் கருவறையில் வழிபடும் தங்க பதக்கங்களை விநியோகிக்கும் பணியை தொடங்கி வைத்தார். அதோடு சேர்த்து இதன் தொடர்ச்சியாக ஆந்திர பிரதேசத்தை சேர்ந்த ஒருவர் தங்க லாக்கெட்டை ஆன்லைனில் முன்பதிவும் செய்துள்ளார். இந்த தங்க லாக்கெட்டை அவருக்கு முதலில் பரிசளித்தவர் அமைச்சர் வாசவன். அதன் பிறகு சபரிமலை தந்திரி கண்டரரு ராஜவரரு, ததேக தலைவர் பி.எஸ். பிரசாந்த் மற்றும் நிர்வாக குழு உறுப்பினர் ஏ. அஜிகுமார் ஆகியோரும் மீதமுள்ள பக்தர்களுக்கு லாக்கெட்டுகளை வழங்கியுள்ளனர். இந்த லாக்கெட்டுகள் 2 கிராம், 4 கிராம் மற்றும் 8 கிராம்களில் செய்யப்பட்டன. இருப்பினும் 2 கிராம் தங்க லாக்கெட்டின் விலை ரூபாய் 10ஆக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. 19,300 சபரிமலை கோவில் 4 கிராம் எடையுள்ள லாக்கெட்டின் விலை ரூபாய் 10ஆக நிர்ணயித்துள்ளது. இந்த லாக்கெட்டுகள் 2 கிராம், 4 கிராம் மற்றும் 8 கிராம்களில் செய்யப்பட்டன. இருப்பினும் 2 கிராம் தங்க லாக்கெட்டின் விலை அப்படிதான் 19,300ஆகவும், சபரிமலை கோவில் 4 கிராம் எடையுள்ள லாக்கெட்டின் விலை மற்றொரு பக்கம் அப்படி 38,600ஆகவும், 8 கிராம் எடையுள்ள தங்க லாக்கெட்டின் விலை 77,200 மற்றும் 2 நாட்களுக்கு முன்பு முன்பதிவு தொடங்கியது. மொத்தம் 100 பக்தர்கள் லாக்கெட்டுகளை முன்பதிவும் செய்துள்ளனர். பக்தர்கள் இந்த தங்க லாக்கெட்டுகளை ஆன்லைனிலோ அல்லது ஆஃப்லைனிலோ வாங்கலாம். இந்த தங்க லாக்கெட்டுகளை தயாரித்து வழங்குவதற்கான டெண்டர்களை தமிழ்நாட்டை சேர்ந்த GRT jewellers மற்றும் கேரளாவை சேர்ந்த கல்யாண் ஜுவல்லர்ஸ் வென்றுள்ளன. மலையாள நாட்காட்டியின்படி விஷு என்பது ஆண்டின் முதல் நாளாகும். இந்த நிகழ்வில் தங்க லாக்கெட்டுகள் விநியோகிக்கப்பட்டன. இந்த லாக்கெட்டுகளை ஆன்லைனில் www.sabarimalaonline.organisation அல்லது கோவிலில் உள்ள நிர்வாக அதிகாரி மூலம் முன்பதிவும் செய்து கொள்ளலாம். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.
ए बाय, इकडे ये ना. असू दे, येऊ दे आमचे. बाय, ये ग. अरे असू दे ना. <laughs> तो पण ते.
हा, ते आम्ही घेऊन चाललो हा.
ए बाय, इकडे ये ना.
ए बाय, इकडे ये ना. असू दे, येऊ दे आमचे. बाय, ये ग. अरे असू दे ना. <laughs> तो पण.
हा, ते आम्ही घेऊन चाललो हा.
ए बाय, इकडे ये ना.